ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னா வியாழக்கிழமையோட பதிவு தாங்க. என்னென்னா ஒரு சின்ன ஒரு பதிவாக தாங்க கொடுத்துருக்கேன். காலையில் வியாழக்கிழமை நான் என்ன பண்ணினேன் அப்படிங்கிற பதிவு தாங்க இது. இப்போ பார்த்தீங்கன்னா க்ளீனாக தொடச்சி தாங்க விட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஸ்லாப்பில் வந்து மஞ்சள் பூசிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா? இந்த வாட்டி வந்து எங்கள் வீட்டில் அவங்க வந்து பெயிண்ட் அடித்து கொடுத்துட்டாங்க. இது நல்லா தான் இருந்தது. ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அந்த விளக்கு அந்த எண்ணெயெல்லாம் சிந்தும்போது நீட்டாக தொடச்சி எடுத்தாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருந்தது, நல்லா தான் இருக்குது. அதுலேயே அப்படியே கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா முருகருக்கு சட்கோண தீபம் போடுறதுக்கு தாங்க விளக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இப்படி தாங்க எப்போவுமே மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சு டக்கு டக்குன்னு போட்டு விட்ருவோங்க. ரொம்ப நேரம் நின்னெல்லாம் செஞ்சிட்ருக்க மாட்டேன். திரி இப்படி தாங்க இந்த மாதிரி ஒரு பண்டிலாக கிடைக்கும். இந்த மாதிரி வாங்கிட்டு நம்ம வேணுங்கிற அளவு ஒரு ஒரு டைம் சின்ன விளக்கு ஏற்றுவோம், ஒரு ஒரு வாட்டி வந்து காமாட்சி விளக்கு, ஓம் விளக்குல அது மாதிரிலாம் திரி போடுவோம். அதில் பெரிய திரி தேவைப்படும். இந்த சங்கு சக்கரை விளக்கு, அப்புறம் நம்ம இந்த சட்கோண தீபத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக திரி தேவைப்படும். அதனால் நான் இந்த மாதிரி பண்டில் வாங்கி வச்சுட்டு நான் வேணுங்கிற அளவுக்கு கட் பண்ணிக்குவேங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குங்குமம்லாம் வச்சு விட்டு ரெடியாக வச்சுருக்கிறேன் விளக்கு. அதில் வந்து அப்படியே எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து எப்போவுமே இந்த சுத்தமான நல்லெண்ணெய் மட்டும்தாங்க வாங்குவேன். இந்த பஞ்சக்கூட்டு எண்ணெய் இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் வாங்குறதில்ல. அது ஒரு மாதிரி ஒரு ஒரு டைம் நல்லாயிருக்கு, ஒரு ஒரு டைம் அது நல்லா இல்லை, அது ஸ்மெல்லு நல்லா இல்லை. இந்த நக்ஷத்ரா அப்படின்னு வருதுல்ல, அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் நான் இப்படி தாங்க வாங்கிக்குவேன். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும் நம்மளோட விளக்குக்கு எந்த அளவுக்கு திரி வேணும்னு. இப்போ கட் பண்ணி போடும்போது திரி வேஸ்ட்டும் ஆகாதும், தினமும் மாற்றலாம். நீங்கள் பெரிய திரியாக போட்டுட்டு அதை ரெண்டு மூணு நாளைக்கு இப்போ ஆஃப் திரும்ப திரும்ப பற்ற வைக்கிறத விட திரி வந்து நம்ம தினம் புதுசு முருகருக்கு போடுற சட்கோண தீப திரியெல்லாம் தினம் மாற்றுங்க. நம்ம காமாட்சி தீபத்தில் அதில் இருக்கிற திரி கூட ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மாற்றலாம். ஆனால் வந்து சட்கோண தீபம்லாம் நம்ம ஏற்றுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக டெய்லி ஏற்ற மாட்டோம். ஏதாவது முக்கியமான நாட்களில் தான் ஏற்றுவோம். அதனால் வந்து அந்த அன்றைக்கி வந்து திரி வந்து தினமும் மாற்றுங்க. முக்கியமாக வெள்ளி செவ்வாய் நாட்களில் எல்லா திரியும் விளக்கில் மாற்றிருங்க கம்ப்ளீட்டாக. இந்த பழைய திரி தானே, அதில் என்ன நமக்கு ஆக போகுது, அதையே மேலும் மேலும் ஏற்றாமல் கம்ப்ளீட்டாக மாற்றிடலாம். நான் வந்து இப்போ வேலபிஷேகம் பண்ணிகிட்ருக்கேன் இல்லைங்களா, நைட்டானால் சாயந்தரம் சாயந்தரம் அந்த டைமில் அந்த பூவெல்லாம் காலையில் இப்படி தாங்க எடுப்பேன். ஃபுல்லாக காலையில் தான் எடுப்பேன். அது வரைக்கும் அது அப்படியே ஹாலில் அங்கே டேபிள் மேலேயே தான் இருக்கும். இதுதான் இதனால தாங்க நான் சொன்னது, காலையில் நேரம் அபிஷேக பூஜையெல்லாம் பண்ணாமல் சட்கோண தீபம் மட்டும் போட்டு விட்டுட்டு இப்போ நம்ம விளக்குக்கு மஞ்சள் வச்சு திரி போட்டு எண்ணெய் போட்டு சட்கோணம் கோலம் போட்டு அதுக்கப்புறமா மற்ற பூவெல்லாம் மாற்றி நல்லா வாசலில் கோலம் போட்டு இத்தனை வேலையும் நம்ம செஞ்சு முடிக்கும்போது நமக்கு வந்து அபிஷேக பூஜைகள் பண்ணுறதுக்குலாம் டைம் இருக்காது. அது என்ன தான் நம்ம நாலு மணிக்கு எந்திரிக்கிறோம், அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறனாலும் மேக்ஸிமம் கொஞ்சம் ஸ்கூல் இல்லைன்னா தாராளமாக செஞ்சிடலாங்க. ஸ்கூல் டைமில் வந்து நமக்கு டைம் பத்தாது இல்லையா? அதனால் நான் வந்து இப்படி தாங்க பண்ணிகிட்ருக்கேன் ரெகுலராக.
அதே மாதிரி எப்பவும் சொல்கிறது தாங்க, வெத்தலை தீபம் போடுறத விட நான் சட்கோண தீபம் தாங்க அதிகமாக விரும்பி போடுவேன். ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு மாதிரி நம்ம தான் மாற்றி மாற்றி செய்கிற ஆளுங்களாச்சே. இன்றைக்கி வ எப்பவுமே அந்த ஸ்டாண்ட் ஒன்று வச்சு, இந்த ஆறு தீபம் ஸ்டாண்டு வச்சு அது மேலே கார்த்திகை விளக்கு வச்சு போடுவேன். இன்றைக்கி வந்து அங்கேயே அந்த அந்த ஸ்லாப் மேலேயே ஒரு பச்சை கலர் கோலப்பொடி இருந்தது, அதுலேயே சட்கோணம் போட்டு அதுக்கப்புறமா ஆறு தீபமும் அப்படியே வச்சே ஏற்றிக்கிட்டேன். மறுநாள் காலையில் இது தொடச்சி நம்ம எடுக்கும்போது நீட்டாக வந்துடும். பிரசாதமும் பார்த்திங்கன்னா எப்பவும் சொல்கிறது தாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சிம்பிளாக அவலும், அவலில் வந்து நாட்டு சர்க்கரை இருக்கும் இல்லையா, அதுவும் ஏலக்காவும் போட்டு கொஞ்சம் கலந்து வச்சுட்டேங்க. அவ்வளோதான் பிரசாதம். ஒரு ரெண்டே நிமிஷம் வேலை தான் இந்த மாதிரி வைக்கலாம். முந்தின நாள் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலையும் கரும்பு சர்க்கரை தான் வச்சுருப்பேன். அப்புறம் பால் வைப்பேன். காலையில் நேரம் இந்த மாதிரி பிரசாதங்கள் வைப்பேங்க. சாயந்தரம் நேரம்தான் ஏதாவது வந்து விசேஷமாக பிரசாதம் பண்ணி வைப்பேன். அந்த மாதிரி வந்து அப்போ தான் பண்ணிக்கிறது. இப்போ நம்ம சட்கோண தீபம் போடும்போது சரவண பவ சொல்லிக்கிட்டே போடுங்க. அமைதியாக ஏதாவது நினச்சிக்கிட்டு போடாமல், இல்லை வேறு ஏதாவது பிரார்த்தனைகள் பண்ணாமல் சரவண பவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போடுங்க. அது வந்து நல்ல ஒரு நிம்மதியை கொடுக்கும் நமக்கு. அதுக்காகத்தாங்க இப்போ சாம்பிராணியெல்லாம் போட்டு விட்டுட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை குபேர தீபம் ஏற்றுவேங்க. குபேர தீபம் ஏற்றும் போதும் அப்படி தான் ஓம் ஸ்ரீம் நம, ஓம் குணநிதியே நம, ஓம் குபேராய நம அப்படின்னு சொல்லிக்கிட்டே குபேர தீபம் ஏற்றுங்க. ஏன் அப்படின்னா வந்து ஸ்ரீம் அப்படின்னா வந்து மகாலட்சுமியோட அஷ்டோத்தகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஸ்ரீமங்கிறத சொல் ஃபஸ்ட்டு மகாலட்சுமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா குபேரரை கும்பிடுங்க. அப்போ தான் வந்து அவருக்கு ரொம்ப இஷ்டமானதாக இருக்கும். அதே சமயத்தில் கல்கண்டு இல்லை ஏதாவது ஒரு ஸ்வீட் எந்நேரம் குபேரர் பக்கத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பை.